Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். தமிழகத்தில் வந்து ஒரு அரசியல் கொஞ்சம் ஒரு சில மாற்றங்கள் நிகழ இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன புரிதல் எனக்கு. என்ன அப்படின்னா, குறிப்பாக எதிர்கட்சி எதிர் அணியில் அப்படி எடுத்துக்கிடுங்க. இப்போ திமுக அதை அதனுடைய கூட்டணி கட்சிகள் இதெல்லாம் வலுவாக இருந்திருக்கு, அப்படியே தான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. அப்படி அதில் எந்த மாற்றமும் இப்போதைக்கு நிகழப்போகிறது மாதிரி தெரியல. ஆனால் எதிரணியில் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் சில மாற்றங்கள் இருக்க மாதிரி தெரியுது. ஒன்று வந்து அவங்க கருத்து கேட்டுட்டு இருந்தார். கருத்து கேட்கும்போது வந்து நிர்வாகிகள் மட்டத்தில் எல்லோருமே வந்து கூட்டணியில் பாஜக அணியிலிருந்து நம்ம வெளியே போனது மிகப்பெரிய இழப்பு அப்படிங்கிறத எல்லாருமே பதிவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஓபிஎஸ், தினகரன், சசிகலா இந்த இவங்களெல்லாம் கூட வெளியே விட்டதுனால தென் மாவட்டங்களில் அதிமுக வந்து பலம் இழந்து பலவீனப்பட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் எல்லாருமே புரிய வச்சுருக்காங்க. ஆனால் வந்து அதுக்கு என்ன முடிவு அடுத்த நகர்வு எப்படி எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு வெளிப்படையாக தெரியல. ஆனால் ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்கங்கிறத நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுகவை காலி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வலுவான ஒரு அணி அமைச்சா மட்டும்தான் அது சாத்தியப்படும். இது வந்து அதிமுக தரப்புல இருந்து யோசிக்கிறாங்க. இதை வந்து வலுப்படுத்துகிற விதமாக அவங்க வந்து பாஜக அணியில் நம்ம இருப்போம், அதனுடைய கூட்டணியில் நம்ம இருந்தால் தான் நமக்கு வந்து இனிமை எதிர்காலம்ங்கிற மாதிரி திமுக அணியை வீழ்த்த முடியுங்கிற மாதிரி அவங்க வந்து கருத்துங்க பரிமாறினாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஒரு கருத்து அப்படி நிலவுனது. இன்னொரு பக்கம் வந்து thambidurai அவர் வந்து மேல் சபை எம்பியாக இருக்கார். இந்த சிந்தனை ஓட்டத்திற்கு வலு சேர்க்கிற வகையில் அவர் ஒரு சின்ன விஷயத்தை பேசியிருக்கார். என்ன அப்படின்னா, அதாவது எப்பவுமே வந்து இப்போ வந்து பாஜக வேண்டாம் அப்படின்னா அதுக்கு தக்கவாறு உள்ள கருத்துக்கள் எல்லாம் அவங்க பேசிகிட்டே இருப்பாங்க. எல்லா அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாட்டும் தான். பாஜக அணியில் வேணும் அப்படின்னா பாஜகவினுடைய கருத்தை பிரதிபலிக்கிற வகையில் கருத்துக்களை வந்து பாராளுமன்றத்தில் எம்பிக்கள் வந்து வலியுறுத்துவாங்க. அந்த அடிப்படையில் நேற்று வந்து பாராளுமன்றத்தில் மேல் சபையில் நடந்த ஒரு சின்ன விவாதம். அதில் வந்து மேல் சபை ராஜ்யசபையில் வந்து admk எம்பி thambidurai வந்து பேசும்போது சில விஷயங்களை சொன்னார். அதில் குறிப்பாக 2 பேரை குறிப்பிட்டு அவர் சொன்னார். அவர் எடுத்த முக்கியமான விஷயம் வந்து நீட்டு, அதை பற்றி தான் அவர் பேசினார். பேசும்போது ரெண்டு பேரை குறிப்பிட்டுன்னு சொன்ன பார்த்தீங்களா, ஒன்று pchidambaram நம்ம ஊருக்காரரு, இன்னொன்று கபில் சிபல். pchidambaram வந்து மத்திய அமைச்சராக இருந்தவர், உள்துறை அமைச்சராக இருந்தார், நிதி அமைச்சராக இருந்தவர். அதே சமயத்தில் கபில் சிபல் மத்திய கல்வி அமைச்சராக இருந்தவர். 2 பேருமே லாயர்கள், வழக்கறிஞர்கள். அப்போ இந்த 2 வழக்கறிஞர்களும் நீங்கள் தான் இருந்தீங்க, 2 பேரும் காங்கிரஸ்காரங்க அப்படிங்கிறத மையப்படுத்தி சொன்னார். அவருடைய வார்த்தைகளை நம்ம கொஞ்சம் அப்படியே சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் thambidurai அவர்கள் சொன்ன வார்த்தை அப்படி நான் சொல்கிறேன், பின்னாடி நம்ம கருத்தை சொல்லுவோம். இந்த சபையில் 2 எம்பிக்கள் உள்ளனர்.
ஒருவர் முன்னாள் நிதி அமைச்சர் சிதம்பரம், மற்றொருவர் முன்னாள் கல்வி அமைச்சர் கபில் சிபல். இவர்கள் இருவருமே வழக்கறிஞர்கள், காங்கிரஸ்காரர்களும் கூட. எந்த பக்கம் இருக்கின்றனரோ, அண்டர்லைன், எந்த பக்கம் இருக்கின்றனரோ அந்த பக்கத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவதில் வல்லவர்கள். வழக்கறிஞர்கள்ல ஆளும் தரப்பில் இருந்தால் ஒரு பேச்சு, அதுவே எதிர்கட்சியாகிவிட்டால் வேறொரு பேச்சு. வழக்கறிஞர்கள் அல்லவா, அப்படித்தான் பேசுவர். நீட் தேர்வை யார் கொண்டு வந்தது? 2010இல் நீட் தேர்வை கொண்டு வந்ததே congress தான். உண்மை இவ்வாறு இருக்க மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான கூட்டாட்சி தத்துவத்தை பற்றியெல்லாம் இவர்கள் வாதிடுகின்றனர். இது வேடிக்கையாக உள்ளது. இதை பற்றியெல்லாம் பேசுவதற்கு காங்கிரஸ்காரர்களான இவர்களுக்கு என்ன தார்மீக உரிமை உள்ளது? 2010இல் நீட்டை கொண்டு வந்தது சிதம்பரம். 2024இல் நீட்டால் அநீதி இழைக்கப்படுகிறது என்கிறார் அவர். மத்திய கல்வி அமைச்சராக இருந்தவர் கபில் சிபல். அப்போதெல்லாம் அது பற்றி யோசிக்காத, கவலைப்படாத கபில் சிபல் இப்போது மாநில சுயாட்சி பற்றி பாடம் எடுக்கிறார். கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்கிறார் கபில் சிபல். கல்வியை மத்திய பட்டியலுக்கு கொண்டு போனது யார்? 1976இல் நெருக்கடி நிலையின் போது congress தானே அதை செய்தது. இரண்டு வழக்கறிஞர்கள் இப்போது கூட்டாட்சிக்கு ஆதரவாக மாறி இருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. குறிப்பாக சிதம்பரத்திற்கு இப்போதாவது மாநில சுய ஆட்சி பற்றி அக்கறை வந்திருக்கிறதே, அதற்காக பாராட்டுகிறேன். தமிழகத்தில் பிறந்த நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அந்த மாநிலத்திற்கு நிதி ஒதுக்கவில்லை என்று சிதம்பரம் தன் உரையில் பேசுகிறார். நான் அவரை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது தமிழகத்தை நினைத்து பார்த்தது உண்டா? நிதி எவ்வளவு தமிழகத்திற்கு ஒதுக்கினீர்கள்? இந்த மாதிரி அடிப்படையில் வச்சு வாங்கின்னு வாங்கியிருக்காரு திரு thambidurai அவர்கள். இப்போ இவர் சொன்னதில் முக்கியமாக ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து நீட்டு தேர்வில் வந்து அதை கொண்டு வந்ததே காங்கிரஸ்காரங்க தான். அதுவும் வந்து கபில் சிபல் தான் அந்த நிதி அமைச்சராக, அந்த கல்வி அமைச்சராக இருந்தார். அந்த சமயத்தில் தான் கொண்டு வரப்பட்டது. அதே மாதிரி நிதி அமைச்சராக ப.சிதம்பரம் இருந்தார். இவரும் இருக்கும்போது தான் அந்த நீட்டெல்லாம் கொண்டு வந்து அமுல்படுத்தினாங்க. அதே மாதிரி வந்து நிதி அமைச்சராக ப.சிதம்பரம் அவர்கள் இருந்தபோது தமிழகத்திற்கு எவ்வளவு நிதி ஒதுக்குனீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுவோமா பேசுவோமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, நிதி அமைச்சராக நிர்மலா சீதாராமன் தமிழகத்துக்கு நிதி ஒதுக்கலைன்னு சொல்லி இங்கே உள்ள திமுக எல்லாம் கூப்பாடு போட்டுட்டு இருக்கு. அதே சமயத்தில் அப்படி தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வழக்கமாக நிறைய நிதிகளெல்லாம் ஒதுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் நிறைய சேவைகளை திட்டங்களெல்லாம் தொடர்ந்து அவங்க எந்த பாகுபாடும் இல்லாமல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் thambidurai அவர்கள் வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி, அது அதிமுகவில் வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஒரு கல்வியாளர், அவர் கொஞ்சம் அறிவாளியும் கூட. அதனால் அவர் வந்து இதை பற்றி பேசுகிறாரு. அது குறிப்பாக இந்த நேரத்தில் இந்த மாதிரி நீட்டுக்கு எதிராக திமுகவும் காங்கிரஸும் வரிஞ்சு கட்டிட்டு இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில், நீட்டில் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து மாணவர்கள் அதாவது வினாத்தாளை வந்து கசிய விட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு தவறு நடந்திருக்கு அப்படின்னா அதை யாரும் வந்து சரிப்படுத்த, அதை வந்து தவறே நடக்கலைங்கிறது மாதிரி யாரும் விவாதம் பண்ண வரல, நான் உட்பட. ஆனால் அந்த தவறை சரி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தானே நம்முடைய நிலைப்பாடாக இருக்கணும். அதுக்காக ஒட்டுமொத்த நீட்டு தேர்வே வேண்டாம்னு சொல்லக்கூடியது எப்படி இருக்கும்? ஆனால் வந்து இப்போ congress களவாணிகள் அப்படி தான் இப்போ பேச ஆரம்பிக்கிறாங்க, நீட்டே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது வந்து அது இல்லை, திமுககாரங்க இதை முதல் இருந்தே சொல்லிகிட்டே இருக்காங்க, காங்கிரஸ்காரங்களும் இப்போ கிட்டத்தட்ட அதை நோக்கி தான் இப்போ பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வந்து நிர்பந்தம் அது. அதே மாதிரி வந்து தமிழகத்துக்கு வந்து நிதியே இதை ஒதுக்கலை அப்படிங்கிறப்ப ஒரு பிரச்சாரத்தை மு க ஸ்டாலின் காரு இங்கே எடுத்திருக்காரு. அதை வந்து பி சிதம்பரத்துலேருந்து எல்லாருமே வந்து வரிஞ்சு கட்டி காங்கிரஸ்காரங்களும் அதுக்கு ஒத்து ஊதிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் thambidurai அவர்கள் வந்து இந்த கருத்தை வந்து ஆழமாக பதிவு பண்ணியிருக்காரு. ரெண்டு பேரையும் பிடிச்சி நேரடியாக இழுத்து தெருவில் இழுத்து விட்டுருக்காரு. இப்போ பேசுங்கடா அப்படிங்கிற மாதிரி பிடிச்சி இழுத்து விட்டுருக்காரு. இதில் நான் பார்க்கறது என்னன்னா, இவர் ஏன் இந்த நேரத்தில் இதை பற்றி பேசுகிறார்? thambidurai அவர்கள் வந்து அவர் வந்து அவருக்கு இஷ்டத்துக்கு எது வேணாலும் பேசலாம், அவருடைய இதுதான், அவருக்கு சுதந்திரம் உள்ள ஒரு மனிதர். அவர் இதுக்கு முன்னாடி வந்து பாஜகவுக்கு சாதகமாக இருந்த நேரத்தில் கூட முரண்பட்டு சில கருத்துக்கள் எல்லாம் வந்து பாராளுமன்றத்தில் பேசியிருக்காரு. அப்படியெல்லாம் இதுக்கு முந்தின காலங்களில் அவர் நடந்திருக்கார். இருந்தாலும் இந்த சந்தர்ப்பத்தில் அவர் பேசின இந்த வார்த்தைகள் ஆதரவு, அதாவது நீட்டுக்கு ஆதரவான ஒரு கருத்தை நிலைப்பட்டினது எல்லாது, அது காங்கிரஸுக்கு உடைய முகத்திரையை கிழிச்சு போய் எறிஞ்சாங்க கூட அது வந்து நீட்டுக்கு ஆதரவு, அந்த பாஜகவினுடைய இந்த நிலைப்பாட்டுக்கு அது சாதகமான ஒரு விஷயமாக தான் அமையுது. அதே மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு மேலே இவர் வச்ச குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்கிற விதமாக thambidurai அவர்களுடைய கருத்து அமைஞ்சிருக்கு. இதை வச்சு நம்ம பார்க்கும்போது பாஜக அணியில் மீண்டும் இடம்பெறுவதற்கான ஒரு முயற்சி அதிமுக மட்டத்தில், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அந்த கட்சியிலிருந்து ஒரு முயற்சி எடுக்கப்படுகிறது. இல்லைன்னா அதுகளுடைய முன்னோட்டமாக தான் நான் இதை பார்க்குறேன். கண்டிப்பாக அதுக்குடைய முயற்சியை ஒரு பேச்சு உள்ள நடந்திருக்கும். இங்கே நடந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, இங்கே உள்ள நிர்வாகிகள் மட்டத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி கருத்து கேட்ட இதை தொடர்ந்து தான் அவர் அங்கே பேசுகிறார். அப்படின்னா அவங்க வந்து அடுத்த நிலை, அடுத்த கட்டத்துக்கு இப்போவுமே தயாராகி நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுல இறங்குறாங்க. சந்தோஷமான விஷயம். எனக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்தும் உண்டு. இதுக்கு முன்னதாக அவங்க வந்து முதல்ல சரி செய்ய வேண்டியது வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், வர டிடிவி தினகரன் அவர்கள், அப்புறம் வந்து சசிகலா, இவங்களெல்லாம் கட்சிக்குள்ளால அதிமுகக்குள்ள இணைத்து அதிமுகங்கிற அந்த மாபெரும் கட்சியை ஒரு இன்னும் மறுசீரமைப்பு பண்ணி இன்னும் கொஞ்சம் வலுவாக்கிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு வந்து பாஜக கூட எல்லாம் கூட்டணியை வச்சு நின்னாங்கன்னா கண்டிப்பாக திமுக வீழ்த்தலாம். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
ஒரு நல்ல ஒரு முயற்சி தான் இது. ஆனால் அந்த கட்சியுக்குள்ளால உள்கட்சி பிரச்சனையாக இருக்கக்கூடியதை முதல்ல சரி பண்ணாங்கன்னா தான் அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பலமாக இருக்கும். அது இல்லாமல் வந்து நாங்கள் இந்த பக்கமாக இருக்கேன், எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கமும், ஓ பன்னீர்செல்வமும், அப்புறம் தினகரனும், அப்புறம் வந்து சசிகலா அந்த அம்மா இவங்கெல்லாம் இன்னொரு பக்கமும் இருக்க மாதிரி பாஜக அணியில் இடம்பெற மாதிரி எல்லாம் கொண்டு போகிறதுல எந்த அளவுக்கு அது வந்து பலன் கிடைக்கும், முழுமையான பலன் கிடைக்காது அப்படிங்கிறது தான், பலன் கிடைக்காது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்கிறதுங்கிறத பார்ப்போம். ஏதோ ஒரு வகையில் வந்து அடுத்த தேர்தலில் இந்த திமுகங்கிற இந்த தீய சக்தியை ஒழிக்கின்ற வகையில் சில நகர்வுகள் இப்போதே தொடங்கி இருக்கு அப்படிங்கிறதுல ஒரு பெரிய சந்தோஷம். நன்றி, வணக்கம்.